அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை படித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று அல் பக்கரா சூராவினுடைய பதிமூணாவது அத்தியாயத்தினுடைய விளக்கத்தை பார்ப்போம். وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ. மற்ற மக்கள் இறை நம்பிக்கை கொண்டிருப்பதை போன்று அந்த பாவிகள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்களும் இறை நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களுக்கு சொல்லப்பட்டால் என்ன, அறிவீனர்கள் நம்பியதை போன்று நாங்களும் நம்புவதா என்று அந்த பாவிகள் பதிலளிக்கின்றார்கள். இதோ நிச்சயமாக அவர்கள்தான் அறிவீனர்கள், ஆனால் இதை அவர்கள் அறிவதில்லை என அல்லாஹ் இந்த ஆயத்திலே கூறுகிறான். இதன் விளக்கம் என்ன? அல்லாஹ் வானவர்கள், இறை வேதங்கள், இறை தூதர்கள், மரணத்திற்கு பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படல், சொர்க்கம், நரகம் உள்ளிட்ட எல்லாவற்றையும் இறை நம்பிக்கையாளர்கள் நம்ப வேண்டும் என அல்லாஹ் அறிவித்துள்ளானோ அவற்றையெல்லாம் மற்ற மக்கள் நம்பியுள்ளார்கள். நீங்களும் அவர்களை போன்றே நம்புங்கள், அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து இறை ஆணைகளுக்கேற்ப நடந்து கொள்ளுங்கள் என நயவஞ்சகரிடம் கூறப்பட்டால், ந அறிவினர்கள் நம்பிக்கை கொண்டதை போன்று நாங்களும் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என அவர்கள் பதிலுக்கு கூறுகிறார்கள். இந்த பாவிகள் அறிவினர்கள் என்று குறிப்பிட்டது நபித்தோழர்களை தான். அதாவது அந்த பாவிகள்னு சொல்றது ஈமானை ஏற்றுக்கிட்ட சஹாபாக்களை பார்த்து அந்த அநியாயக்காரங்க சொல்றது, இவர்கள் ஏற்றுக்கிட்டது மாதிரி இவங்க தானே பாவி, இவங்கள போல நாங்கள் இந்த மாதிரி மறைவானதை நம்பணுமா என்பதாக. அப்போ அறிவினர்களான இவர்களும் நாங்களும் ஒரே நிலையில் ஒரே வழியில் செல்ல முடியுமா என்ற கருத்தில் நயவஞ்சகர்கள் இவ்வாறு கூறுவார்கள். இந்த நேரங்களிலெல்லாம் அவர்களுக்கு பதிலடி தரும் பொறுப்பை தூயவனான அல்லாஹ்வே ஏற்றான். இல்லை, அவர்கள்தான் அறிவினர்கள், அல்லாஹ் தானே ஏற்றிருக்கான். அப்பதான் அல்லாஹ் சொல்றான், இல்லை இல்லை, இவங்க வந்து என்னது நம்பிக்கையாளர்களை பார்த்து இவங்களை மடையன்னு என்ன சொல்றது, இவர்கள் தான் மடையர்கள், அல்லாஹ்வே கூறுகிறான், அவர்கள் தான் அறிவினர்கள் என்று கூறி நயவஞ்சகர்களிடமே அறிவினம் உள்ளது என்பதை இறைவன் உறுதிப்பட செய்கின்றான். இருப்பினும் அவர்கள் தமது முழு அறியாமையின் காரணத்தால் தங்களின் வழிகெட்ட நிலையை அறிந்தவர்களாக இல்லை. அதாவது இவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க கேட்டால், இவங்க வழிகட்டில் இருக்கணும் என்பதை புரியாத அளவுக்கு அவங்கள்ட்ட அந்த அறிவீனமாக இருக்காங்க. இது அவர்கள் எந்த அளவுக்கு நேர்வழியிலிருந்து விலக்கி உள்ளது என்பதன் உச்சத்தை காட்டுகிறது. அறிவினர்கள் என்பதை சுட்டிக்காட்ட மூலத்தில் சோஃபா எனும் சொல் ஆளப்பட்டுள்ளது. வைதாக்கில் ஆமினு கமா ஆமன நாசு காலு அனு மீனு காம ஆமன சுஃபஹா சுஃபஹா என்ற அந்த மூலத்தில் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. சஹைஃப் என்பதன் பன்மையாகும்.
இந்த தமிழ் உச்சரிப்பில் படிக்கிறதுனால அரபியுடைய அந்த உச்சரிப்பு கொஞ்சம் மாறலாம். இதற்கு லாப நஷ்டங்களை அறிகின்ற திறன் குறைவாக உள்ள உள்ளது என்பதன் கரு கருத்தாற்றல் குறைந்த அறிவீனன் என்று பொருள் தரும். இந்த அடிப்படையிலேயே விவரமில்லா பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு சுஹஃபாகும் சுஃபஹா என்னும் சொல் பின்வரும் வசனத்தில் ஆளப்பட்டுள்ளது. உங்களுக்கு வாழ்க்கையின் அடிப்படையாக அல்லாஹ் அமைத்திருக்கின்ற உங்கள் செல்வங்களை விவரம் அறியாதவரிடம், அதாவது சுஹஃபஹா எடுத்து கொடுக்காதீர்கள் என்று குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் கூறுறான். கண்ணியமானது சுருக்கம் என்னன்னு கேட்டால், அந்த அநியாயக்காரர்கள் ஈமானை ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ளாத அந்த நபர்களிடத்துல போய் ஈமானை ஏற்றுக்குங்களேன், அதை பார்த்தோம்ல, அல்லாஹ் வானவர்கள், இறைவேதங்கள், இறை தூதர்கள், மரணத்திற்கு பின்பு உள்ள உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய வாழ்க்கை, சொர்க்கம், நரகம், இந்த ஏழு விஷயத்தை சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் நம்பேன்பா என்று சொன்னால் அந்த சஹாபாக்கள் நம்பிக்கிட்டாங்கல்ல, அவங்க தான் அறிவினர்களாக இருக்காங்க. நான் ஊதுபில்லா, அவங்க தான் அறிவினர் இருக்காங்க, நாங்களும் அது போல் அறிவினர்களாக மாறுறதா என்பதாக கேள்வி எழுப்புறாங்க. அல்லாஹ் கோபம் வருது. அப்போ உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்குறான், அவர்கள் அறிவினர் இல்லை, நீங்கள் தான் அறிவினர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கடுமையான ஆயத்தை இறக்குறான். இன்னைக்கு வரைக்கும் இதோடைய நிலைமை தான். இந்த ஏழு விஷயங்கள் ஒவ்வொரு மனிதனும் ஏற்றால்தான் மறைவாக அவன் இருக்கிற நேரத்துலையும் இறைவனை அஞ்சக்கூடிய கூடிய ஒரு மனிதனால தான் இந்த சமூகம் ஒரு சமநிலைப்படும், சீர்திருத்தம் பெறும். வேற எதை கொண்டு மனுஷன் என்ன செய்ய முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. அவனுக்கு ஒரு நானுங்கிற அகம்பாவம் வந்துருச்சுன்னா அவனால் எவ்வளோ பெரிய அழிவு அந்த நாட்டுக்கு இந்த உலகத்துக்கு ஏற்படும் என்பதே தெரியாது. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நமக்கு பிறகு இன்னைக்கு மனிதர்கள்ட்ட நம்ம என்னதான் அநியாயம் பண்ணிட்டு சட்டத்தில் தப்பிச்சிட்டாலும் மரணத்திற்கு பிறகு பிடிபடுவோம் என்ற அச்சமும் சொர்க்க நரகம் என்ற அச்சமும் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனை சீர்படுத்த முடியும். பாருங்க, அல்லாஹ் எவ்வளோ அழகா குர்ஆன்ல பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அல்லாஹ் இந்த ஏழு விஷயங்களை அல்லாஹ் எதையெல்லாம் நமக்கு கூறினானோ அதை நாம் அஞ்சி உலக வாழ்க்கையும் மறுமையை அஞ்சி வாழுவோம். மறுமையிலே அல்லாஹ் நல்ல நிலையிலே அல்லாஹ் திருப்தியுற்ற நிலையில் அல்லாஹ் சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை ஈமான்தாரிகளாக வாழ்ந்து மறைக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம இருந்து தருவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாளைக்கு பாருங்க, ஷைத்தானை பற்றியான ஒரு விளக்கம் வருது நாளைக்கு ஒரு ஆயத்தில். வைதா லக்குள்ளது நாமனும் காலு ஆமன்னா வைதா ஹலோ இலா ஷயாத்தீனிஹிம். அந்த ஷைத்தானுங்கிறதுக்கு மட்டும் ஒரு பெரிய விளக்கம் கொடுக்குறாங்க. சில நாளைக்கு அதோடைய விரிவாக்கத்தை ஆயத்தோடு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.